வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் டைம் அண்ட் ஒர்க்கில் இருந்து ஒன்றோ அல்லது ரெண்டு கேள்வியோ கன்ஃபார்மாக கேட்பாங்க. அதில் என்ன மாடலில் இருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கடந்த 5 வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் பர்டிகுலராக இந்த மாடலில் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாடல் சார் அப்படின்னு கேட்டால் மடங்கை பேஸ் பண்ணிங்க. இது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த பாருங்க, 8/10/2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இது 8th new புக்கில் இருக்குது, ப்ளஸ் 2022 ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது 8th new புக்கில் இருக்குது, 2022 குரூப் 8. இந்த குரூப் 8ன்றது வந்து இந்து அறநிலைத்துறையில் நடக்கும், குரூப் 4 தரத்தில் நடக்கக்கூடிய எக்ஸாம் இது, சரிங்களா? ஸோ அப்போ இதில் கேட்டிருக்காங்க, இது முக்கியமாக. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 7/1/2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா முக்கியமாக 22/2/2025 இந்த வருஷமும் இதுலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 2021 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 8th new புக்கில் இருக்குது. அதுவும் இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அங்கே பாருங்கள், 2022 எத்தனை எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்காங்கன்னு. கொஷினை விட கேட்ட எக்ஸாம் தான் அதிகமாகவே இருக்குது. ஃபைனலாக இது வந்து பார்த்தீங்கன்னா 9/11/2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, லேட்டஸ்ட்டாக நடந்த எக்ஸாமெல்லாம் இதில் கேட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் குரூப் 4ல் மடங்கை பேஸ் பண்ணி கேட்கல டைம் அண்ட் ஒர்க்கில், ஓகேவா? அதுக்கு பதிலாக 2022 குரூப் 8லையும் கேட்டிருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட்டில் கேட்கறதாலையும் 8th new புக்கில் 3 கொஷின் இருக்கிறதாலையும் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் இதில் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த 8 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் அடித்து பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது ரொம்ப ஈஸியாக எந்த வித ஃபார்முலாவும் பயன்படுத்தாமல் சிம்பிளான ஸ்டெப்பில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சுத்தமாக உங்களுக்கு மேக்ஸே வரலனா கூட பரவாயில்ல, எளிமையாக போட்டுடலாம், சரிங்களா? பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், ஏ என்பவர் பிஐ போல 2 மடங்கு வேலை செய்பவர். மேலும் அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு வேலையை 24 நாளில் முடிப்பாங்க. எனில் ஏ மட்டும் அவ்வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை நம்ம பி மட்டும் எத்தனை நாளும் கண்டுபிடிக்கலாம். ஒரே ஸ்டெப்பில் ஏவும் கண்டுபிடிக்கலாம், பியும் கண்டுபிடிக்கலாம், ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளும் அப்படின்னு மூணுமே கண்டுபிடிக்கலாம். அவ்வளோ சிம்பிளான ஷார்ட்கட் தான். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஏ வந்து பார்த்தீங்கன்னா பியை கம்பேர் பண்ணும் போது 2 மடங்கு வேகமாக வேலை செய்வாருங்க, ஓகேவா? இதில் 2 பேருமே சேர்ந்து 24 நாளில் ஒரு வேலையை முடிச்சிடுவாங்க. அப்போ ஏ கிட்ட மட்டும் அந்த வேலையை கொடுத்தா எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பி மட்டும் எத்தனை நாள் செய்வாருன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு டைம் அண்ட் ஒர்க்கில் இந்த மாதிரி மடங்கை பேஸ் பண்ணி கொடுத்துட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்களேன், முதல் ஏவா ஏ இப்படி எழுதிக்கங்க, நெக்ஸ்ட்டு பி இங்கே எழுதிக்கங்க, நெக்ஸ்ட்டு ஏ ப்ளஸ் பின்னு எழுதிங்க. இது ஒரு ஷார்ட்கட் தான், சரிங்களா? புக்கில் இருக்காது இந்த மெத்தேடு, புக்கில் கஷ்டமாக இருக்கும். நான் சிம்பிளான ஸ்டெப்பில் சொல்கிறேன். First A B A plus B, ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஏ என்பவர் பிஏ போல 2 மடங்கு வேகமாக வேலை செய்வார். அதுக்கான மீனிங் என்னன்னா, ஏவும் பியும் ஒரு வேலை செய்கிறாங்க, ஓகேவா? ஏ என்பவர் பிஏ போல, அதாவது பி ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செஞ்சால் ஏ அதே நேரத்தில் 2 வேலை செய்வார். அதான் அதுக்கான மீனிங், புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பி வந்து ஒரு வேலையை செஞ்சால் ஏ 2 வேலையை செய்வார். இதான் அங்கே சொல்கிறாங்க, புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தான் இதான் மடங்கு, புரியுதா? அங்கே பாருங்கள், ஏ என்பவர் பிஏ போல 2 மடங்கு வேலை செய்பவர். அப்போது ஒரே நேரத்தில் பி ஒரு வேலையை செஞ்சால் அதே நேரத்தில் ஏ வந்து 2 வேலையை செய்வார், ஓகேவா? இந்த இடத்துல ஏ ப்ளஸ் பின்னு வச்சுருக்கேன், ஏவையும் பியும் சேர்த்து எழுதிக்கங்க. ரெண்டையும் ஒன்றையும் சேர்த்து கூட்டினா 3ன்னு வரும், ஓகேவா? அந்த இடத்துல 3ன்னு போட்டுங்க. ஏன்னா இது என்னன்னா ஏ மட்டும் தனியாக எத்தனை நாளில் செய்வார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்டெப்பு, பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் செய்வார் அப்படின்றதுக்கு இது ஸ்டெப்பு, ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்க அப்படின்றதுக்கு இந்த ஸ்டெப்பு. ஸோ கொஷின் எதில் கேட்குறாங்களோ அதை நம்ம இங்கே அப்ளை பண்ணி ஆன்சர் எடுத்துடலாம், ஓகேவா? அதுக்கு தான் இந்த மெத்தேட் சொல்கிறேன். இந்த மெத்தேட் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ஒரே நேரத்தில் 3 விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடலாம், ஓகேவா? புரியுதானே இப்போ எழுதுனது? ஓகே. இப்போது ஏ கிட்ட 2, பி கிட்ட 1, ஏ ப்ளஸ் பி கிட்ட 3ன்னு இருக்குது. இப்போது நான் இது என்ன பண்ண போகிறேன்னா ரேஷியோவை மாற்ற போகிறேன். ரேஷியோவை மாற்றணும் அப்படின்னா இங்கே பாருங்க, ஏவுக்கு ரேஷியோ எடுக்கணும், பிக்கு ரேஷியோ எடுக்கணும், ஏ ப்ளஸ் பிக்கு ரேஷியோ எடுக்கணும். அதுனா சார் ரேஷியோனா எப்படி சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இது பாருங்க, இப்போ நான் ஏவுக்கு ரேஷியோ எடுக்கணும்னா ஏவை வரல வச்சு மறைச்சிக்கோங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க, அவ்வளோதான். ஓர் 3 3 அப்படின்னு வரும். அப்போது ஏ வந்து பார்த்தீங்கன்னா 3 ரேஷியோ வச்சுக்கலாம், ஓகே? 2 டாட் வச்சுட்டா ரேஷியோ. நெக்ஸ்ட் இப்போ நான் பிஏ கண்டுபிடிக்கணும். பிஏ கண்டுபிடிக்கணும்னா பிஏ அப்படியே வரல வச்சு மறைச்சிக்குங்க, அதில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்குங்க. ஈ 3 6 அப்படின்னு வரும். அப்போது 6 பிக்குன்னு போட்டுங்க. இப்போ ரேஷியோ வச்சுங்க. புரியுதா நான் சொல்கிற ஸ்டெப்பு? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏ ப்ளஸ் பியை கண்டுபிடிக்கணும்னா அப்படியே என்ன பண்ணுங்க, அந்த ஏ ப்ளஸ் பி 3 எல்லாத்தையும் வரல வச்சு மறைச்சிக்குங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. 2 1 ஓ 2 2 அப்படின்னு வரும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 2 அப்படின்னு போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் ரேஷியோவாக மாற்றிட்டேன், ஓகேவா? ஏ கிட்ட 3 பீஸ் இருக்குது, பி கிட்ட 6 பீஸ் இருக்குது, ஏ ப்ளஸ் பி கிட்ட 2 பீஸ் இருக்குது. இது வரைக்கும் ஸ்டெப்பு புரியுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, இப்போ என்னன்னா என்ன கொடுத்துருக்காங்க? இருவரும் இணைந்து ஒரு வேலையை 24 நாளில் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ ப்ளஸ் பியை தான் 24 நாளில் செய்வாங்கன்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஏவும் பியும் சேர்ந்து 24 நாளில் செய்வாங்க. இப்போ இதுக்கான அர்த்தம் என்னன்னா நல்லா கவனிங்க. ஏ பி சேர்ந்து 2 பீஸ் இருக்கா? 2 பீஸோட விலை 24 ரூபா. ஓகேவா? புரியுதுங்களா? 2 பீஸ் 24 ரூபான்னா ஏ கிட்ட 3 பீஸ் இருக்கா, அது எவ்வளோ? பி கிட்ட 6 பீஸ் இருக்கா, அது எவ்வளோ? இவ்வளோதான் கண்டுபிடிக்கணும். முடிஞ்சிச்சு. ஓகேவா? தேரி புரியுதுங்களா? கொஷினில் ஏவும் பியும் சேர்ந்து 24 நாளில் முடிப்பேன்னு சொன்னாங்க. நான் உங்களுக்கு பங்கு பிரிக்கும் போது ஏ ப்ளஸ் பி கிட்ட, அதாவது ஏவும் பியும் சேர்ந்து 2 பங்கு வச்சுருக்காங்க, 2 பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்டெப் இங்கே எழுதுறேன் பாருங்க. 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 ரூபாய். இப்போ நான் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும். ஒரு பீஸ் கண்டுபிடிச்சா கணக்கு போட ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த 24ல் 2 வகுத்துருங்க. 24ல் 2 வகுத்தீங்கன்னா 12ன்னு கிடைக்கும். அவ்வளோதாங்க. அப்போ ஒரு பீஸ் 12 ரூபான்னா ஏ கிட்ட 3 பீஸ் இருக்கு, அப்படியே 12ஆல பிரிக்குங்க. பி கிட்ட 6 பீஸ் இருக்கு, அதை விட 12 பிரிக்குங்க. ஆக்சுவலி இந்த கொஸ்டின்ல கேள்வியே ஏ மட்டும்தான். ஸோ அப்படின்னா மூ 12 எவ்வளோ? 12 12 24, 24 ஒரு 12 36. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. பாருங்க, அவ்வளோதான் ஸ்டெப்பே. 36, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். அடே, புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? இப்போ நம்ம பி கண்டுபிடினா 6 12 என்னவோ அதை போட்டுங்க. ஏ ப்ளஸ் பி, ஏவும் பி சேர்ந்து 24 கொஸ்டின்ல சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே போட்டுற முடியும். சரிங்களா? சார் எனக்கு கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கேள்வி பார்த்தா தெளிவாக புரிஞ்சிட போது பார்த்துடலாமா? இங்கே பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின். ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். பி ஆனவர் ஒரு வேலையை 24 நாளில் முடிப்பார் எனில் இருவரும் இணைந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள் என காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2022 குரூப் 7ல் 8th new புக்லேயும் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். இதுக்கான மீனிங் என்னன்னா, பி ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செஞ்சால் அதே நேரத்தில் ஏ 3 வேலையை செய்வார் அப்படின்னு அர்த்தம். கொஷின் புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம மடங்குல வந்துட்டாவே முதல் என்னன்னா A A B A plus B. ஓகேவா? இந்த ஸ்டெப் எழுதுருங்க. இந்த ஸ்டெப் எழுதிட்டு இதில் இந்த மடங்கை நம்பராக எழுதுங்க. எப்படி எழுதுறது? ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். அப்போ பி ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செஞ்சா அதே நேரத்தில் ஏ 3 வேலையை செய்வார். கரெக்டாக நம்பர் போடுறது புரியுதா? ரைட்டு. இப்போ ஏ ப்ளஸ் பி, ஏவையும் பியும் கூட்டிங்க, 3ஐயும் 1ஐயும் கூட்டினா 4 அப்படின்னு வந்துடும். அப்படிதான்.
இப்போ இதெல்லாம் நம்ம மடங்குல இருக்கு. மடங்களை வச்சுக்கிட்டு கணக்கு போட முடியாது. இதை நம்ம ரேஷியோவாக மாற்றணும். ரேஷியோவாக மாற்றினா இப்போ ஏக்கு பிக்கு சிக்கெலாம் ஏ ப்ளஸ் பிக்கு கண்டுபிடிக்கணும். அப்படின்னா இப்போ ஏவை நான் கண்டுபிடிக்கணும்னா ஏவை வரல வச்சு மறைச்சிக்குங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க, அவ்வளோதான். அப்போ ஒரு நாள் 4 அப்படின்னு வரும். இந்த இடத்துல 4 போட்டு ரேஷியோ வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ நான் ரேஷியோ மாற்றிட்டேன். நெக்ஸ்ட் இப்போ நான் பிஏ கண்டுபிடிக்கணும்னா பிஏ வரல வச்சு மறைச்சிக்குங்க. அதில் இருக்கிற நம்பர்லாம் மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. 3 4 முன்னாங்கு 12 அப்படின்னு வரும். இந்த இடத்துல 12 போட்டுங்க. அதுக்கப்புறம் ரேஷியோ வச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஏ ப்ளஸ் பின்னு இருக்குல்ல, அதுக்கான மதிப்பு கண்டுபிடிக்கணும் ரேஷியோவை. அப்போ அதை அப்படியே வரல வச்சு மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. ஓர் 3 3 அப்படின்னு வரும். இந்த இடத்துல 3 அப்படின்னு எழுதிங்க. அவ்வளோதான், இங்கே முடிஞ்சிருச்சு. இப்போது இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். ஸோ சுருக்க முடியாது, அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ ஏ கிட்ட 4 பீஸ் இருக்குது, பி கிட்ட 12 பீஸ் இருக்குது, ஏ ப்ளஸ் பி கிட்ட 3 பீஸ் இருக்குது. ஓகேவா? இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இதை கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சு போச்சுங்க, ஆன்சர் வந்தாச்சு. இப்போ என்னன்னா இங்கே வாங்க, இதில் பி ஆனவர் பி மட்டும் தனியாக 24 நாளில் செய்வார் அப்படின்னு கொஷின் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பி இது இருக்கா, அப்போ பி வந்து 24 நாளில் முடிப்பார். இது எப்படி சொல்லலாம்? பி கிட்ட 24 ரூபாய்க்கு பீஸ் இருக்குது, அவர்கிட்ட எத்தனை பீஸ் இருக்குது? 12 பீஸ். அப்போ 12 பீஸ் 24 ரூபா. 12 பீஸ் 24 ரூபான்னா ஏ கிட்ட இருக்கிற 4 பீஸ் எவ்வளோ, ஏ ப்ளஸ் பி கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ, இதான் கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? ஒன்று தான் கேட்டிருப்பாங்க, நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? சரி, அப்போ இப்போ என்ன சார் பண்ணலான்னா நல்லா கவனிங்க. 12 பீஸ் 24 ரூபா. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த 12 24ல் அந்த 12 வகுத்துருங்க. ஏன் அப்படி வகுத்தா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டா இப்போ நம்ம 6 பீஸ் 3 பீஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? அப்போ ஒரு 12 12 ஈர் 12 24. அப்போ ஒரு பீஸோட விலை 2 ரூபா. ஒரு பீஸ் 2 ரூபான்னா ஏ கிட்ட 4 பீஸ் இருக்குது. அப்போ ஒரு நாள் 4 இரு 8 ரூபான்னு வரும். 8 8ன்னு வருமா? ஏ ப்ளஸ் பி கிட்ட ஏவும் பி சேர்ந்து 3 பீஸ் வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் 2 ரூபான்னா இப்போ 6 ரூபான்னு வரும். கரெக்டா? அப்போ இங்கே பாருங்க, ஒரு வேலையில் ஏ 8 நாளில் முடிப்பார், பி 24 நாளில் முடிப்பார். கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. ஏவும் பியும் சேர்ந்து 6 நாளில் முடிப்பாங்க. பாருங்க, ஒரே ஸ்டெப்லேயே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கு மேலே ஈஸியாக சொல்ல முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்க, இருவரும் இணைந்து. ஸோ இருவரும் இணைந்துன்னா 6 நாள். அப்போ 6 நாள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். இப்போ பாருங்க, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரொம்ப ஈஸியான கணக்கு.
பார்க்கலாம். அடுத்த கணக்கு பார்த்தா இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? இந்த அடுத்த கணக்கு சொல்லிட்டு ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஓகேவா? இதில் ரெண்டு மெத்தேடு கேட்பாங்க. அதில் மொதல் மெத்தேடு தான் பார்த்துட்ருக்கோம். ரைட்டுங்க. இது 8th new புக்கில் இருக்குதுங்க. ஸோ அமுதா ஒரு சேலையை 18 நாளில் நெய்வார். அஞ்சலி அமுதாவை விட நெய்வதில் 2 மடங்கு திறமசாலி. இருவரும் இணைந்து செய்தால் அந்த சேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடடா, இப்போ என்னன்னா அமுதா மட்டும் செஞ்சால் 18 நாளில் அந்த ஒரு வேலையை முடிச்சிருவாராங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க அமுதாவை விட 2 மடங்கு வேகமாக வேலை செய்வாராங்க. ஆமாம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல அஞ்சலி அப்படின்னு வச்சுக்கலாம், இந்த இடத்துல அமுதா அப்படின்னு வச்சுக்கலாம், இந்த இடத்துல அமுதா ப்ளஸ் அஞ்சலி, ஓகே ஆன்னு வச்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் சேர்த்து முதல் இந்த ஸ்டெப் எழுதிடணும். மடங்குல வந்துட்டாவே இதுதான். இப்போ ஏ பி ஏ ப்ளஸ் பி, ஏபின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஏ பி எழுதிங்க, ஏ ப்ளஸ் பின்னு இங்கே எழுதிங்க. இங்கே அமுதா அஞ்சலின்னு கொடுத்ததால அஞ்சலி அமுதா அஞ்சலி அமுதா அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டேன், ப்ளஸ் குறி போட்டு. ஓகேவா? இது புரியுதுங்களா? ரைட். இப்போ இது மட்டும் தேறி ஒழுங்காக எழுதுங்க. முதல் லைன் விட்டுருங்க, ஏன்னா அவங்க 18 நாளில் செய்வாங்கன்றாங்க, அது அப்புறம் தான் நமக்கு தேவை. செகண்டு, அஞ்சலி அமுதாவை விட, அஞ்சலி வந்து அமுதா பாப்பாவை விட 2 மடங்கு வேகமாக செய்வாங்க. அப்போது அமுதா ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செஞ்சா அதே நேரத்தில் அஞ்சலி 2 வேலையை செய்வாங்க. இதுதாங்க சொல்ல வராங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போது அமுதா ப்ளஸ் அஞ்சலி கூட்டினா 2 1 கூட்டினா 3 அப்படின்னு வந்துடும். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இதெல்லாம் மடங்குல இருக்குது. இதை நான் என்னவா மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேஷியோவாக மாற்றணும். அப்போ தான் கணக்கு போட முடியும். ரேஷியோவாக மாற்றணும்னா ஒன்றும் கிடையாது. இப்போ அஞ்சலியை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அஞ்சலியை மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்கணும். அப்போ ஒரு 3 3 அப்படின்னு வரும். இந்த இடத்துல 3 போட்டு இது ரேஷியோ அடிச்சுங்க. நெக்ஸ்ட்டு அமுதாவை கண்டுபிடிக்கணும்னா அமுதாவை மறைச்சிக்கிட்டு மீதி இருக்கிற நம்பரை பெருக்கணும். அஞ்சலி அதாவது 2 3 பெருக்குனா ஈர் 3 6 அப்படின்னு வரும். இந்த இடத்துல 6 போட்டுக்கிறேன், ரேஷியோ வச்சுங்க. நெக்ஸ்ட்டு அமுதாவையும் அஞ்சலியும் கண்டுபிடிக்கணும்னா அது ரெண்டுத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி இருக்கிற நம்பரை பெருங்க. ஓ 2 2 அப்படின்னு வரும். இந்த இடத்துல போட்டுங்க. அவ்வளோதாங்க. இப்போது 3 6 2, அதாவது இதுக்கு மீனிங் என்னென்னா அஞ்சலி கிட்ட 3 பீஸ் கேக் இருக்குது, அமுதா கிட்ட 6 பீஸ் கேக் இருக்குது, அமுதாவும் அஞ்சலியும் சேர்த்து 2 பீஸ் கேக் வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ இதை முடிச்சிட்டாவே கணக்கு முடிஞ்ச மாதிரி தான். இப்போ வாங்களேன், அமுதா கிட்ட 18 ரூபா இருக்குதுங்க. சரிங்களா? இப்போ அமுதா எங்கே இருக்காங்க? தோ இங்கே இருக்காங்க ரெண்டாவது. ஸோ அவங்கக்கிட்ட 18 ரூபாய் இருக்குது. இப்போது 6 பீஸு 18 ரூபான்னு கொஷினில் சொல்ல வராங்க. இப்போ 6 பீஸ் 18 ரூபான்னா 3 பீஸ் எவ்வளோ, 2 பீஸ் எவ்வளோ, அது கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சிருச்சு. ரைட்டா? ரைட்டுப்பா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கிட்டா கணக்கு போட ஈஸி. அதனால என்ன பண்ணுறேன், 18ல் 6 வகுத்துறேன். ஓர் 6 6, ஈர 6 12, 3 6 18ங்க. ஸோ அப்போ ஒரு பீஸ் 3 ரூபா.
ஒரு பீஸ் 3 ரூபான்னா அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் இருக்குது. அப்போ 3 3 9 ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமுதா கிட்ட தான் 18 ரூபாய் 18 இருக்குது இல்லை, அது விட்டுருங்க. அப்புறம் அஞ்சலியும் அமுதாவும் சேர்ந்து 2 பீஸ் வச்சுருக்காங்க. அதான் கூட 3 பேருக்குன்னா 1 3 3 2 3 6. இப்போ பாருங்களேன், இது பாருங்கள் செம ஈஸி. இப்போ கொஷினே முடிச்சிட்டேன். அஞ்சலி மட்டும் செஞ்சால் ஒரு வேலையை 9 நாளில் முடிப்பாங்க. அமுதா மட்டும் செஞ்சால் 18 நாளில் முடிப்பாங்க. அமுதாவும் அஞ்சலியும் சேர்ந்து செஞ்சால் 6 நாளில் முடிப்பாங்க. இப்போ என்னப்பா கேள்வி அப்படின்னு கேட்டால், இது பாருங்க, இருவரும் இணைந்து எத்தனை நாளில் செய்வாங்க தாங்க கேள்வி. 2 பேரும் இணைஞ்சு 6 நாளில் முடிப்பாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடா, ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ தெளிவாயிடுச்சா? ரைட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஹோம்ஒர்க்கை கொடுப்போம், நீங்கள் போடுங்க. 4வது கொஷின், பாபு ஒரு சேலையை 24 நாளில் நெய்வார். பார்த்தீங்களா, புக்கில் இருக்கிற கொஷினை கொஞ்சம் டிங்கரிங் பண்ணிக்கிறாங்க. ரமேஷ் பாபுவை விட நெய்வதில் 2 மடங்கு திறமசாலி. இருவரும் இணைந்து நெய்தால் அச்சேலையை எத்தனை நாட்களில் நெய்து முடிப்பார்கள் அப்படின்னு 22/2/2025 டிஎன்பிசிலேயே கேட்டு வச்சிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். Option A 10, B 12, C 8, D 24. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்த கேள்வி போலாமா?